ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் முடிந்து பிரசங்கத்துக்கு முன்னாடி இருபது நிமிடங்கள் எல்லாரும் எழும்பி நின்று கைகளை தட்டி, வயதானவங்க உட்காந்துக்கலாம், கைகளை தட்ட முடியாதவங்க தட்டாமல் இருக்கலாம். பட் இதை உற்சாகமாய் ஆண்டவரை ஆராதிக்க வரும் ஓசையுள்ள கைத்தாளத்தோடும் பேரோசையுள்ள கைத்தாளத்தோடும் தே தம்புரோடும் நடனத்தோடும் யாழோடும் தீங்குழலோடும் தேவனை துதியுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லியிருக்கிறான். ஆகவே இப்படி ஆசைப்பட்டு தான் இன்றைக்கி பெந்தைகோஸ்தே சபைகளுக்கும் தனியார் சபைகளுக்கும் நம்முடைய திருச்சபை பிள்ளைகள் செல்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் கண்ணீர் கவலையோடு செல்கிறார்கள். அங்கு போய் கைகளை தட்டி உற்சாகமாக அவர்கள் பாடும் பொழுது அவர்கள் பெரிய ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகி வெளியே வர்றது போல உணர்கிறார்கள். ஏனென்றால் இதில் சயின்டிஃபிக்காகவும் ஒரு காரியம் இருக்கிறது. அதாவது நம்ம கைகளில் உள்ள உள்ளங்கையில் தான் நம்ம உடம்புல உள்ள அத்தனை நரம்புகளும் ஜாயிண்ட் ஆகுது. அது பிரெயினுக்குரிய நிறைய பாயிண்ட்ஸ் வந்து இந்த உள்ளங்கைக்குள்ளே இருக்குது. அப்போ உற்சாகமாக கைகளை தட்டும் பொழுது ஒன்று நம்முடைய சரீரத்தில் உள்ள பிரெயின் வந்து ரீஃப்ரெஷ்மெண்ட் ஆகுது. கடன் பிரச்சனையோட கவலையோட கண்ணீரோட வந்திருப்பாங்க. இவங்க வந்து ஆண்டோடைய ஆராதிக்க கைகளை தட்டி உற்சாகமாக பாடும் பொழுது தன்னுடைய கவலையெல்லாம் மறந்து அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக அவர்கள் வெளியே செல்வார்கள். ரெண்டாவது ஒரு மனம் கிடைக்கும். இப்போ நீங்கள் அமைதியாக நீங்கள் ஆண்டவரை ஆராதிச்சிங்கன்னா வீட்டில் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணாமல் வந்துட்டோமோ, ஃப்ரிட்ஜு ஆன் பண்ணாமல் வந்துட்டோமோ, இல்லை வேறு ஏதாவது துணி காய போட்டோமோ, மழை வருதோ, இப்படிலாம் உங்கள் சிந்தனை போகும். ஆனால் நீங்கள் கைகளை தட்டி உற்சாகமாக பாடி ஆராதிக்கும் போது மெய் மறந்துடுவீங்க. அப்போ இதில் பரிசுத்தாவி நிறைவை பெற்றவர்கள் அவர்கள் பரிசுத்தாவி நிறைவோடு ஆராதிக்கலாம். பரிசுத்தாவி நிறைவை பெறாதவர்களும் கைகளை தட்டி ஆராதிக்கலாம். இந்த அனுபவத்தை கொடுத்த பிறகு நம்முடைய திருச்சபை பிள்ளைகள் வெளியில் உள்ள பெந்தகோஸ்தே சபைகளுக்கோ தனியார் சபைகளுக்கோ சென்று வருவதை கண்காணித்தால் அவர்களுக்கு மூன்று முறை அறிக்கை விடப்படும், எச்சரிப்பு கொடுக்கப்படும். அந்த மூன்று முறை எச்சரிப்புக்கு அவர்கள் செவி கொடுக்கவில்லை என்றால் திருமணத்திற்கு மாத்திரம், அடக்கத்திற்கு மாத்திரம் நம்முடைய திருமணத்தை உபயோகப்படுத்த நாம் விடமாட்டோம். ஆகவே ஆவிக்குரிய திருச்சபையாக நம்ம திருச்சபை வளர்ந்து வந்த பிறகு இவர்கள் எதுக்கு வெளியே போக வேண்டும்? ஆகவே இதை நாம் கட்டாயப்பட, அதாவது ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதில் ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் முடிந்த பிறகு பிரசங்கத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரீ ஒர்ஷிப், சரியா, இது செய்யப்படும். அதுக்கப்புறம் அதனால திருச்சபையில் ஆத்துமாக்கள் பெருகும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஒருவரை ஆதாயப்படுத்த வேண்டும் வருஷத்துக்கு ஒரு முறை. அப்போ முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் யாரை ரோடு ரோடாக போய் இயேசு பற்றி நீங்கள் சொல்ல சொல்லலை, உங்களுடைய நியரஸ்ட்